மொதல் மாட்டுக்கு
முதல் மாடு பரிசு கொடுத்தாச்சாப்பா?
கொடுத்தாச்சு. நீ என்ன பண்ணிக்கப்பா. ரெண்டாவது
இருந்து இருந்து தம்பி. நாகமங்கலம் கவின் விஜயகுமார் ஓட்டின மாடு. தம்பி விஜயகுமார் இந்த இருக்குப்பா, கொடுத்து விடுங்கப்பா.
எங்கடா குட்டி?
மூணாவது நாகமங்கலம். மூணாவது மாடு இருக்கீங்களா? மூணாவது மூணாவது நாகமங்கலம் முத்துமாரி அம்மன் நாகமங்கலம் ரெடியா இருக்கீங்களா?
பரிசு
மூணாவது பரிசு.
மூணாவது யாரு? மூணாவது யாருப்பா?
மூணாவது இந்த நாகமங்கலம் அறுநூறு.
யாருப்பா மூணாவது?
மூன்றாவது வந்தா நிக்கிறாங்க.
இந்த ஒரு நிமிஷம் இருப்பாரு. நாலு
நாலாவது கருப்பூர் வீரப்ப நினைவாக பெரியசாமி ஓட்டின மாடு
எவ்வளவு பரிசு? எவ்வளவு?
நானூறு. கொடிக்கு
சில்லறை இருக்காடா? நானூறா?
சூர்யாதானே கொடிக்கு பெரிய மாட்டுல கொடிக்கு நூறு, இலைக்கு ஒரு கிலோ பருத்தி கொட்டை.
இந்த நான் முந்நூறுரூவா கொடுத்துறீங்க. கணக்கு வரணும்.
அப்பா இந்த பெரிய அப்ப நடுமாட்டுக்கு முதல் பரிசு எட்நூறு ரூபாய்.
இங்கிட்ட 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 தம்பி, இங்கிட்ட வாங்க.
அந்த பக்கம் பாருங்க, அண்ணனை பாருங்க.
ஏ இங்கிட்டு இங்கிட்டு பார்க்கணுமா கேமராவை? ஆ ஓகே.
ரெண்டாவது
இரண்டாவதாக வீரப்ப நினைவாக
ரெண்டாவது யாருப்பா? ரெண்டாவது யாரு?
வீரராகவபுரம் வீரப்ப நினைவாக அரி ஓட்டின மாடு.
ம் ஓகே.
மூன்றாவதாக வன்னிய பிள்ளை வயல் வீர தமிழச்சி வன்னிய பிள்ளை வயல்.
மூணாவதா? மூணாவது கொடுத்துருக்கப்பா. ஆமாப்பா, மூணாவது கொடுத்தாச்சு. நாலாவது
நாலாவது முன்னூறு ரூபாய். கே பள்ளத்தி வயல் முத்துமாரி அம்மன் துணை. கே பள்ளத்தி வயல் இருக்கீங்களா?
முந்நூறா? இரநூறு சில்லறை கேப்பா. இரநூறு.
இருநூறு ரூபாய் இருந்தா கொடுங்கண்ணே.
இந்தாப்பா. இந்த இருக்குடா, இந்த இருக்குடா, இந்த இருக்கு.
அப்ப இங்க பார்த்து கொடுங்கப்பா, இங்க பார்த்து கொடுங்க.
இங்கே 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 சரிப்பா, ஓகே.
ரெண்டையும் சேர்ப்பா. நானூற்றம்பது. நானூற்றம்பது. ஐம்பது ரூபாடா.
நிக்கிறான்டா.
ஐம்பது ரூபாடா.
இல்ல அவன் நின்னுட்டு இருக்கான். அவன் சொல்றது ரொம்ப
அஞ்சாவதுக்கு இருநூத்தி ஐம்பது கொடுங்க.
ஒரு இருந்தா தான் வந்துட்டு.
அஞ்சாவது இருநூத்தி ஐம்பது கொடுங்கப்பா. அது கொடு. துண்டு மழை வேண்டியலா?
ஆறாவது.
ஆறாவதுக்கு இருநூறு கொடுங்க. நன்றி. இந்த பந்தய விழாவிற்கு வீடியோ ஒளிப்பதிவு செய்ய வருகை வந்த அன்பு சகோதரர் சிவன் யூடியூப் சேனல் அவர்களுக்கு விழா குழுவினர்கள் சார்பாகவும் வீரராகவபுரம் கிராமத்தார்கள் சார்பாக இளைஞர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணா.
கோத்தி விட்டுருங்க, கோத்தி விட்டுருங்க.
ஏன் இருக்கணும்.
அப்பாவுக்கு ஒன்று கோத்தி விட்டுருங்க. ஆ அது பத்திரம்.
ம்.
சிறப்போடு இந்த பந்தய விழாவை முன்னின்று நடத்தி தந்த இளைஞர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கிக் கொண்டிருக்கிற பிரபல சாரதி அருமையப்பா குப்புசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
எங்கடா அண்ணன் எங்கடா?
ஓகே.
வர சொல்லிட்டு வர்றாப்ல.
ஓகே.
அங்க தெரியுமா முருகேசன் அடி.
நடைபெற்று முடிந்த இந்த பந்தய விழாவிற்கு சிறந்த முறையிலே ஒளி அண்ட் ஒளி அமைத்து தந்த மரியாதைக்குரிய முருகேசன் ஆடியோஸ் பெருங்காடு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. அன்பு தம்பி பச்சைத்துண்டு பாலா அவர்களை விழாமடை கலைக்கின்றோம். மரியாதைக்குரிய அன்பு தம்பி அங்கிட்டு பையன் அங்கிட்டு என்ன கோயிலை காண கதையில இருக்கு. பிரபல சாரதி பச்சைத்துண்டு பாலா அவர்கள் வீர ராகவபுரத்தைச் சேர்ந்த கரண் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
ம்.
அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. பச்சை துண்டு பாலாக்கு தான் போவாப்ல.
ஓகே.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மறைந்த கைப்புறா பந்தய முன்னாள் ஜாம்பவான் மரியாதைக்குரிய தெய்வத்திரு வீரப்பன் அவர்களின் நினைவாக நடத்தப்பட்ட மாபெரும் முதலாம் ஆண்டு கைப்புறா எல்கை பந்தய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்த பந்தய மாட்டின் உரிமையாளர்கள், அந்த மாட்டினை விரட்ட வருகை தந்த சாரதிகள், ஏனைய சுற்றுவட்டார பந்தயக்கலா ரசிகர் பெருமக்கள், ஒளிவொளி அமைப்பாளர்கள், கொடி கொடுத்தவர்கள், வாகனத்தாரர்கள், பூ மாலை துண்டு அன்பளிப்பாளர்கள், நோட்டீஸ் மைக் செட் அன்பளிப்பாளர்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள், இப்பந்தய விழாவினை தலைமையேற்று நடத்தி தந்த வீரராகவபுரம் கிராமத்தார்கள், இளைஞர்கள், இவற்றிற்கெல்லாம் மேலாக இப்பந்தய விழாவிற்கு பரிசுகளை வாரி வழங்கிய வள்ளல் பெருமக்கள் அனைவருக்கும் வீரராகவபுரம் கிராமத்தார்கள் சார்பாகவும் வீரராகவபுரம் இளைஞர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதியங்குடி சிவன் சி பாலா. நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மரியாதைக்குரிய சுடரவேலை சேர்ந்த மூத்த சாரதி அங்கிட்டு பாருங்க. அருமை என்னாரு பெரியசாமி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது. நன்றி.